பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தானு கால யா ஆதம ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தி அல் ஹுல்தி வல் முல்கி லா யபலா. ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தானு, ஷைத்தான் வந்து அவர்களுக்கு, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். ஷைத்தானு காலயா ஆதம், ஷைத்தான் கால அதாவது கூறினான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, ஹல் அதுல்லுக அலா சஜரத்தி, சஜர அதாவது ஒரு மரத்தை பற்றி நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? ஹுல்தி வ முல்கி லா யப்லா, அதாவது ஹுல்தி நிரந்தரமான, முல்க் நிரந்தரமான ஆட்சியும், லா யப்லா அதாவது அழியாத நிரந்தரமான ஆட்சி அதிகாரத்தை, அந்த மரத்தை நான் உனக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு ஷைத்தான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு வஸ்வச வந்து ஏற்படுத்துகிறான். சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், நான் வந்து நிரந்தரமான ஒரு எட்டனலான ஒரு ஆட்சி அதை வந்து அடையக்கூடிய ஒரு மரத்தை பத்தி நான் உனக்கு அறிவிக்கட்டுமான்னு இந்த சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான். அப்படி ஷைத்தான் வந்து அந்த இரண்டு பேர்ட்டையும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்ன பிறகு ஃபஅகலா மின்ஹா, அவங்க ரெண்டு பேருமே அதை சாப்பிட்டுட்டாங்க. ஃபபதத் லஹுமா சௌஆ துஹுமா, சௌஆ துஹுமா, ஃபபதத் அதாவது தெரிந்தது, தெரிந்தது, லஹுமா அவர்களுடைய, சௌஆத் அதாவது அஸ்வதுகள் அவுராதுகள் மறைக்கப்பட்ட இடங்கள்லாம் தெரிய ஆரம்பித்தது. வ தஃபிஹா யக்ஷிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்ன, ஜன்னால இருக்கக்கூடிய அந்த வரக்கத்துகள் அதாவது இலைகள், இலைகள் மூலமாக யஹ்ஷிஃபா அதாவது ஹஷஃப் செஞ்சாங்க, அதாவது விரைந்தாங்க, அதாவது மூடிக்கொண்டாங்க அப்படின்னு வரும். ஃபஅஸா ஆதமு வரப்புஹு ஃபகவா, இந்த செயல் அவங்க செஞ்சது மூலமா அவங்க வந்து வழி தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்திருக்கு. சும்ம ஜதபாஹு ரப்புஹு ஃபதாப அலைஹி வஹதா. சும்ம ஜதபாஹு, அல்லாஹ் தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்தான். ரப்புஹு ஃபதாப அலைஹி அஹதா, அவர்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா மன்னித்து நேர்வழி காட்டினான். இரண்டு வகையான மன்னிப்பு இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு வகையான மன்னிப்பு கேட்டாங்க. ஒன்று, அந்த தவறு செஞ்ச உடனே யா அஃபு யா அஃபு, பாவத்தை நீக்குபவனே மன்னிப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது ஒரு வகையான மன்னிப்பு, அவங்க சொர்க்கத்துல வச்சே கேட்டாங்க. இதற்கு அல்லாஹ் தஆலா மன்னித்தான். இது ஒண்ணு. அடுத்து உலகத்துல வச்சு ஒரு துவா கேட்பாங்க. அந்த துவா ரொம்ப முக்கியமான துவா. அதை பத்தி நான் வரக்கூடிய நேரத்துல பேசுறேன்.
அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா கால ஹிபிதா மின்ஹா ஜமியா, நீங்கள் இங்கேருந்து இறங்கி விடுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். இது வரைக்கும் நம்ம போன வீடியோலே பார்த்துட்டோம். இதில் ஃபபதது லஹுமா சவாதிஹிமா, அவங்களுடைய அந்த அஸ்வதுகள், அதாவது அவுராதுகள் வந்து தெரியப்பட்டுச்சுன்னு இந்த குர்ஆன் வசனத்தில் வந்திருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த அப்பியரன்ஸ், அந்த தோற்றம் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பற்றி சித்தீன திரா, 60 ஃபீட்ஸ் கிட்ட இருந்தாங்க, 60 அடி கிட்ட இருந்தாங்க அவங்க உயரம், ஹைட்டு. சபி அதுல் இன் 7 ஃபீட் அகலம் இருந்தாங்க. அதாவது ஹைட் வந்து 60 ஃபீட்டு, அதாவது பிரெத்து அது எத்தனை இருந்தாங்கன்னா 7 அடி, 7 ஃபீட் கிட்ட இருந்தாங்க. ஹைட்டு வந்து 60 அடி, அவங்களுடைய அந்த அகலம் பிரெத்து வந்து 7 அடி. அப்படின்னா கிட்டத்தட்ட 4 ஃப்ளோர் அளவு ஹைட் இருந்திருக்கிறாங்க. ஒரு ஹால் அளவு அவங்களுடைய அந்த சைஸ் வந்து இருந்திருக்குது. அப்போ ரொம்ப ஹைட்டாக இருந்திருக்கிறாங்க. நம்ம இப்போ இருக்கிற ஹைட் எத்தனை இருக்குது? 6 அடி 7 அடி தான் இருக்குது. ஆனால் அவங்க 60 அடி இருந்திருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃப்ளோரு, 4 மாடி அளவு ஹைட்டாக இருந்திருக்கிறாங்க. இதே வைத்தே புரியுது அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. அதே போன்று கண் நகலத்தி, அவங்களுடைய அந்த ரோமங்கள் அது வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற மாதிரி கிடையாது, அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மரத்தை பார்க்குறோம், அது எப்படி ரொம்ப அழகாக இருக்குது, அதனுடைய அந்த ஷேப்பு ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்க்க அதிகமாக இலைகள் இருந்தாலும் பார்க்க ஒரு அழகான லுக்கு கொடுக்கும். அதே போன்று தான் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த ரோமங்கள் அதிகமாக இருந்தாலும் அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணுறாங்க. இந்த டாபிக் நான் ஏன் எடுத்து பேசுகிறேன்னு சொன்னால், நிறைய கிறிஸ்துவர்கள் அவங்களுடைய கருத்து என்னன்னா, ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து சொர்க்கத்துல நிர்வாணமா இருந்தாங்க, நியூடா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்றாங்க. அது மிகப்பெரிய தவறான கருத்து. இப்ப பறவைகள் இருக்கட்டும், பறவைகள் வந்து அது சிக்கா பிறக்கும் போது அதுல முடி எதுவுமே வளராது, பார்க்க கொஞ்சம் ஒரு நியூடான கண்டிஷன்ல தான் இருக்கும். ஆனா அது வளர வளர அல்லாஹ் தாலா அது மேல வந்து முடி ஏற்படுத்துதான், அவங்களுடைய அந்த அவுரதுகள்லாம் மறைக்கப்பட்டுரும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதே போன்றுதான் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த மறைவிடங்கள்லாம் அந்த ரோமங்கள் மூலமா மறைக்கப்பட்டது. பார்க்க அழகா இருப்பாங்க. அவங்களுடைய முடி பார்க்க பேர்ச்ச மரம் அந்த அதனுடைய முடி போலவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று அவங்களுடைய உடம்பு இருக்குல்ல, அதாவது அப்பர் பாடி, அது எப்படி இருக்கும்னு சொன்னா, இப்போ நம்ம கையில வந்து நகம் இருக்கு, இந்த நகம் வந்து ஒரு மிச்சம் மாதிரி அல்லாஹ் தாலா போட்டு வச்ச ஒரு மிச்சம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு எப்படின்னு சொன்னா, பாடி அப்பர் பாடியில ஃபுல்லா நகம் வளர்ந்துருக்கும். அவங்களுடைய அந்த அப்பர் பாடியை ஃபுல்லா அது வந்து கவர் பண்ணியிருக்கும். அவங்களுடைய பாடியை பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது, கம்ப்ளீட்டா அந்த நகம் வந்து அவங்கள மறைச்சிருக்கும்.
இப்போ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேரும் இந்த பழத்தை சாப்பிட்டதின் காரணத்தினால அவங்க மேலே இருக்கக்கூடிய இந்த அழகான ரோமங்கள், இந்த நகங்கள், இது எல்லாமே வடிஞ்சு அது கையுடைய அந்த நகம் இருக்குல்ல, நம்மளுடைய கையோட விரல்கள் ஃபிங்கர்ஸ்ல வந்து ஒரு சில நெயில்ஸ்லாம் இருக்கும், இந்த நகங்களோட அப்படி போய் முடிஞ்சிரும். அந்த நகங்கள் எல்லாமே கீழே உதிர்ந்து போய் அந்த கை நகங்களோட அப்படியே முடிஞ்சிருச்சு. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட மிச்சம் இருக்கக்கூடிய நகம் எங்கன்னு சொன்னா அவங்களுடைய அந்த கை விரல்கள்ல இருக்கக்கூடிய நகம், கால் விரல்கள்ல இருக்கக்கூடிய நகம். எனவே இந்த குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றாங்களா, ஃபபதத் லஹுமா சவ்ஆத்துஹுமா, அவங்களுடைய அஸ்வதுகள் வந்து தெரியப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அது வந்து இந்த மேல இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மேல உடம்புல இருக்கக்கூடிய இந்த ரோமங்கள், அவங்களுடைய நகங்கள் இதெல்லாமே உதிர்ந்து போனதுனால தான் அது தெரியப்பட்டுச்சு. அவங்க பிசிக்கல் ஃபார்ம், சொர்க்கத்தில் உள்ள ஃபார்ம்ல அவங்க நியூடா இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு முஸ்லிம்களும் தெளிவா புரிஞ்சுக்கணும். வதஃபிகா யக்ஷிஃபானி அலைஹிமா மின் வரகில் ஜன்னதி. பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேருமே சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வரக்கத்துகள், அதாவது இலைகள், அந்த இலைகளை கொண்டு மூடிக்கொண்டன அப்படின்னு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொர்க்கத்துல இருக்கும்போது உலகத்துல மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தோன்றக்கூடிய ஃபீலிங்ஸ் இது எதுவுமே அவங்களுக்கு சொர்க்கத்துல இல்லை. இந்த போட்டி, பொறாமை, கோவப்படுறது, இது எல்லாமே இந்த எந்த ஃபீலிங்ஸுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சொர்க்கத்துல இல்லை. ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு இப்போ உலகத்துல மனிதர்களுக்கு தோன்றக்கூடிய இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சொர்க்கத்திலே அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஏற்பட்டுருச்சு. சொர்க்கத்துல நீங்க இப்படி இப்படி யோசிக்க கூடாது, இந்த போட்டி பொறாமை இந்த எண்ணங்களோட நீங்க சொர்க்கத்துல வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் குல் நபிசு பஅதுக்கும் லி பஅதின் அதும், அதாவது நீங்க இறங்குங்க, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொருத்தங்க நீங்க எதிரியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு இறக்கி வச்சதா செய்தி இருக்கு. இன்னலக அல்லா தஜூ அஃபீஹா வலா தஅரா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா தாஹால 118 வசனத்துல சொல்றான், நீங்க நிச்சயமாக இந்த சொர்க்கத்துல இருக்கும் போது பசியோடவும் அதே நேரம் நீங்க வந்து நிர்வாணமாகவும் இருக்க மாட்டீங்க. அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து நிர்வாணமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல டைரக்டாவே சொல்லிட்டான். அந்த வசனத்துல வலா தஅரா அப்படின்னு தான் வந்திருக்கு. அதாவது ஆடை இல்லாத நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க, பசி ஏற்படும் நிலையிலையும் நீங்க இருக்க மாட்டீங்க, ஆடையே இல்லாம இருக்கக்கூடிய நிலையில நீங்க இருக்க மாட்டீங்க. அப்பனா உங்கள்கிட்ட ஆடை இருந்திருக்குது. அது எப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள படைக்கும் போதே அவங்கள ஆடையோட சேர்த்து தான் படைச்சிருக்கான். அந்த ஆடை என்னன்னு சொன்னா அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த நகங்களும் ரோமங்களும், அது நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி இருக்காது, அது பார்க்க ரொம்ப குளோரிஃபையா ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மேலே இருக்கக்கூடிய இந்த நேச்சராகவே படைக்கப்பட்ட அந்த ஆடைகள், அந்த நகங்கள், ரோமங்கள், அது எல்லாமே உதிர்ந்து கீழே உளுந்த பிறகு இந்த இலைகள் மூலமாக அவங்க வந்து மறைத்து கொண்டாங்க இல்லையா? அந்த மறைத்து கொண்ட பிறகு அவங்க வந்து அந்த இடத்துல ஓடி ஒளிஞ்சாங்க. அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அழைக்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் அப்படின்னு வந்திருக்கு. உடனே அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்துட்டு சொல்றான், ஃபனாதாஹு ரப்பு அஃபிராரம் மின்னியா ஆதம், நீங்க என்னைய பார்த்துட்டு ஓடி ஒளியிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பதில் சொல்றாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய பார்வையிலேருந்து நான் தப்ப முடியுமா? எங்க ஒளிந்து கொண்டாலும் உன்னுடைய அந்த பார்வையிலேருந்து நான் தப்ப முடியுமா? பஹயா மின்க, நான் வந்து இந்த வெக்கத்தலங்கள் இது வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஓடி ஒளியிறேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த சம்பவம் நடந்துச்சுல்ல, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருமே இந்த பழத்தை சாப்பிட்டது அல்லாஹ்வுடைய விதின்னு சொல்லிட்டு அதிகமான உலமாக்கள் வந்து கருத்து சொல்றாங்க. இது ரிலேட்டடாக ஒரு ஹதீது கூட இருக்கு. என்னன்னா ஃபேமஸான புகாரி முஸ்லீம் அதில் கூட இந்த ஹதீது உண்டு. என்னன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னு சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, எதற்கு நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டீங்க, இதனால நாங்கள் எப்படி சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் தானே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைய நியமத்து செஞ்சுருக்கான், நீங்கள் வந்து இறைவனுடைய அந்த கதிர் விதியை வந்து நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்பாங்க. கேட்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆமா நான் அந்த விதியை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நான் இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு விதியும் காரணம் அல்லவா, நான் அந்த பழத்தை சாப்பிடணும், இந்த துனியாவுக்கு போகணும், இதன் மூலமா இவ்வளவு காலம் மனிதர்கள் எல்லாருமே சோதனை கொடுக்கப்பட்டு அதுல நல்லவர்கள் தீயவர்கள் அல்லாஹ் தாலா கியாம நாள்ல எலிமினேட் பண்ணணும், ரெண்டு பேரையும் தனியா டிஸ்இன்டிகிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய விதி அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கிடுவாங்க. அதுல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இந்த விவாதத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க, வெற்றி கொண்டுருவாங்க அப்படின்னு இருக்கு. இதுல முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நம்ம நடுநிலையை வந்து பேணணும். என்னன்னா இந்த விதியின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதே நேரத்துல விதி மேல பழிய போட்டுட்டு பாவங்கள் செய்யக்கூடாது. இந்த நடுநிலையை பேணினா தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க நீங்க புரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.